நேற்று வரை நீங்கள் இருவரும் ஒன்றாக இருந்தீர்கள். இன்றைக்கு இரண்டு பேரும் ரெண்டு எதிர் திசையில் இருக்கிறீர்கள். நான் தெளிவாக சொல்கிறேன், பன்னீர்செல்வத்தை சசிகலா முதலமைச்சராகவே நீடிக்க வைத்திருந்து பொதுச் செயலாளர் பொறுப்போடு சசிகலா நிறைவடைந்திருந்தால் இந்த பன்னீர்செல்வம் சசிகலாவின் கால்களில் விழுவதை தவிர இவர் இந்த சசிகலாவை எதிர்த்து கழக கொடி பிடித்திருப்பாரா?
நாளையும் ஒன்றாக ஆகலாம்.
அப்படியானால் உங்களுக்கு பதவி முக்கியம். அந்த பதவி இருக்கிற வரையில் சசிகலா குடும்பம் எதை செய்தாலும் அதை சகித்துக் கொள்வதற்கும் பொறுத்துக் கொள்வதற்கும் அவர் காலில் விழுவதற்கும் மண்டியிட்டு மன்றாடுவதற்கும் நீங்கள் தயார். ஒரு மதுசூதனன், நான் தொலைக்காட்சியில் பார்த்தது சொல்றேன், பாண்டியராஜன் இப்பொழுது பேசக்கூடாது, தொலைக்காட்சியில் நான் பார்த்தது சொல்றேன். இப்படி கையை கூப்பிக் கொண்டு அந்த மதுசூதனன் தீர்ப்பு வருவதற்கு முன்புதான், தீர்ப்பு வருவதற்கு முன்பு என்ன பின்பு என்ன, திடீரென்று வந்ததா உங்களுக்கு?
அதெல்லாம் தீர்ப்பு வருவதற்கு முன்னால் சொல்றாங்க.
தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வந்தால்தான், நீங்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றால்தான் இந்த தமிழகத்திற்கே விடிவு வரும் போல இந்த தலையை இப்படியும் அப்படியும் அசைத்தபடி ஆழ்வார்களைப் போல நாயன்மார்களைப் போல அப்படியே பக்தி பெருக்கெடுத்து சசிகலாவின் முன்னால் நின்றீர்களே, நீங்கள் இப்பொழுது எங்கே வந்து பேசுகிறீர்கள்? சசிகலாவின் குடும்பத்தினிடம் ஆட்சி சிக்கி இருக்கிறது, ரவுடிகள் ராஜ்யம் தான் நடக்கிறது என்று மதுசூதனன் பேசுகிறார். இது வடிவேலு சொல்லுகிற அது வேறவா இது நாரவா என்பதை தவிர வேறு என்ன? நீங்கள் எந்த வகையில் பரிசுத்தமானவர்கள்? ஒரு சேகர் ரெட்டிக்கு பக்கத்தில் திருப்பதியில் மொட்டை அடித்து விட்டு புன்முறுவல் பூத்தபடி நிற்கிறீர்களே, யார் அந்த சேகர் ரெட்டி? டிமானிட்டைசேஷன் நடந்து முடிந்த பிறகு அங்கே ரெய்டு நடக்கிறது. ரெய்டு நடக்கிற பொழுது இந்த சேகர் ரெட்டி வீட்டில் தான் நடந்தது. இரண்டாயிரம் ரூபாய் ஒரு நோட்டு கிடைக்கவில்லை என்று படித்தவனிலே இருந்து பாமரன் வரை வங்கி வாசலில் தவம் இருக்கிற பொழுது கோடி கோடியாக வைத்திருந்த ஒரு மனிதன் யார்? சேகர் ரெட்டி தானே. அப்ப அந்த சேகர் ரெட்டி எப்படி கோடிக்கணக்கில் கொள்ளையடித்தார் என்று பார்த்தால், பொதுப்பணித்துறையிலே அவர் வந்து ஏராளமாக தொடர்ந்து கான்ட்ராக்டை எடுத்தார். பொதுப்பணித்துறையின் மூலம் கொள்ளையடித்தார் என்றால் பொதுப்பணித்துறைக்கு அமைச்சராக இருந்தது யார்? அப்போ உங்களுடைய துணை இல்லாமல் உங்கள் உதவி இல்லாமல் ஒரு சேகர் ரெட்டியால்